காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 4 பகுதி 447. சஹாரா சாகரம். பாலைவன விஷயமாக என் ரிசர்ச் ஒன்றை சொல்கிறேன். இப்போது சஹாரா பாலைவனமாக இருப்பது ஒரு காலத்தில் சமுத்திரமாக இருந்த இடம் என்று ஜியாலஜிக்காரர்கள் சொல்கிறார்கள். உங்களுக்கு ராமாயண கதை தெரிந்திருக்கலாம். சகரன் என்ற ராஜாவின் பிள்ளைகள்தான் பூமியை வெட்டி கொண்டே போய் சமுத்திரத்தை உண்டாக்கினார்கள் என்று அதில் சொல்லியிருக்கிறது. சகரபுத்திரர்கள் வெட்டியதாலேயே சமுத்திரத்துக்கு சாகரம் என்ற பெயர் ஏற்பட்டிருக்கிறது. சாகரம் என்பதுதான் மருவி சஹாரா என்று ஆகியிருக்கிறது என்று நினைக்கிறேன். இந்தியாவில் ராஜஸ்தானம் இப்படிப்பட்ட ஒரு பாலைவனமாகத்தான் இருக்கிறது. பாலைவனத்துக்கு சம்ஸ்கிருதத்தில் மறுவாடிகா என்று பெயர். இதனால் தான் ராஜஸ்தான்காரர்களை நாம் மார்வாடி என்று சொல்கிறோம். ஒரு காலத்தில் உயிரையும் செழிப்பையும் ஊட்டுவதான ஜலம் சமுத்திரமாக இருந்த இடமே இப்போது பாலைவனமாக இருக்கிறது என்கிற மாதிரி இந்த லோக வாழ்வான பாலைவனமும் உயிருக்கு சாரமான பரமாத்மாவிடமிருந்து வந்ததுதான். ஆனால் அதிலே இப்போது ஆத்மாவை வளர்க்கிற சாரம் இல்லை. காமம், குரோதம் முதலான கானல் நீரோட்டம்தான் நம்மை இழுக்கடித்து அலையாக அலைய வைத்து நாசம் பண்ணுகிறது. இதைத்தான் ஆச்சாரியால் விஷ்ய மிருகதிருஷ்ணா என்கிறார். முதலில் வினயத்தை, எளிமையை வேண்டினார். பிறகு மன அடக்கத்தை பிரார்த்தித்தார். அப்புறம் இந்திரியங்கள் பலவிதமான ஆசை கானல் நீரை நோக்கி ஓடாமல் இருக்கும்படி அவற்றின் தாகத்தை அடக்கச் சொல்கிறார்.